ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி வியாழக்கிழமை கதை வாரம். உங்களுக்காக ஒரு அழகான கதை சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த கதை தென்னாப்பிரிக்காவில் நடந்தது. தென்னாப்பிரிக்காவில் ஒரு இனத்தைச் சேர்ந்த ஒரு அரசர் இருக்கார். அவர் வந்து பத்து நாய்களை வளர்க்கிறார். அவரிடம் வேலை பார்க்கும் ஊழியர்கள் யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே அந்த நாய்களுக்கு இரையாக போட்டுருவார். இப்படி ஒரு கொடுமையான தண்டனை இருந்தது. ஒரு முறை ஒரு வேலைக்காரன் வந்து தப்பு பண்ணிடுறான். தப்பு பண்ண உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவனை தூக்கி நாய்களுக்கு இரையா போடுங்கன்னு சொல்லிடுறார். உடனே அந்த வேலைக்காரன் எப்படியோ அழுது மன்றாடி, எனக்காக எனக்காக தயவுசெய்து இந்த இந்த முறை மன்னிச்சிருங்க அரசேன்னு எவ்வளவோ கெஞ்சுறான். அவர் கேட்குற மாதிரி இல்லை. கடைசியில் அந்த வேலைக்காரன் என்ன சொல்கிறான், சரி நான் உங்களுக்காக இவ்வளோ வருடங்கள் வேலை பார்த்துருக்கேன், எனக்காக இந்த ஒரு ஒரு முறை மட்டும் மன்னிங்கங்கிறான். அவர் கேட்குற மாதிரி இல்லை. சரி பத்து நாள் மட்டும் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் போடுங்க அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவன் பத்து நாளுக்கு என்ன பண்ணுவான்னா, இந்த நாய் வளர்க்குறான் இல்லையா, இந்த நாய் வளர்க்குறவன்கிட்ட போய் இந்த பத்து நாள் வந்து நாய்களை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த வேலைக்காரன் இவனுக்கு அனுமதி கொடுக்குறான். இந்த பத்து நாளைக்கும் அந்த நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, குளிச்சு விடுறது, வெளியில் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, இப்படி பத்து நாளும் வந்து இந்த நாய்களை கவனிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பத்து நாள் முடிஞ்சுது. அரசர் வந்து அவனை கூப்பிட்டு அனுப்பிச்சு நாய்களுக்கு இரையா போடுங்கன்னு சொல்கிறார். அப்போது காவலாளிகள்லாம் இவனை கொண்டு போய் நாய்கள் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. ஆனால் அந்த நாய்கள் இவன் பத்து நாளைக்கு இவன் கவனிச்சான் இல்லையா, அதனால அந்த விசுவாசத்தினால அந்த நாய்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா, இவனை கடிக்காமல் இவனை சுற்றி சுற்றி வந்து வாலாட்டிகிட்டே வந்து இவன் மே இவன் பக்கத்துலேயே வந்து எல்லாம் படுத்துக்குதுங்க, அவனை கடிக்கலை. உடனே அரசர் பார்க்குறார். பார்த்துட்டு என்ன ஆச்சு இந்த நாய்களுக்கு அப்படின்னு கே கோபமாக கேட்குறார். அப்போது அந்த வேலைக்காரன் சொல்கிறான், அரசே இந்த பத்து நாளும் இந்த நாய்களை நான் தான் கவனிச்சிட்டு இருந்தேன். இந்த பத்து நாள் கவனித்ததுக்கே இந்த நாய்கள்லாம் என்னை கடிக்காமல் அதனுடைய நன்றியை காமிச்சதுங்க. நான் வந்து இவ்வளோ வருஷம் உங்களுக்காக நான் உழைச்சிருக்கேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட என் மேலே இரக்கம் காட்டலையே, இந்த நாய்களுக்கு என்னை உணவாக போட சொன்னீங்களே அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அப்புறம் அவன் பேசுனதை பார்த்து அரசர் மனம் மாறிடுறாரு. மனம் மாறிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து நீ எப்பவும் போல் இங்கே வேலையை பார்த்துட்டு உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிடுறார். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரியுது அப்படின்னா, நாம் வந்து தவறு செய்பவர்களை சும்மா திரும்ப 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 தவறுகளை சுட்டி காட்டாமல் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி அவங்கள வந்து எப்பவும் போல் வேலையை பார்க்க விடுங்க, அதுதான் வந்து நல்லது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.